உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக நாஞ்சில் டொமினிக் எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, ரவீந்திரன் துரைசாமி அரசியல் திறனாய்வாளரா அல்லது அரசியல் தரகரா? இந்த தலைப்பிலே தான் நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். ரவீந்திரன் துரைசாமி என்கிற நபர் யார் என்று பார்க்கிற போது, அவர் தமிழகத்தில் டிவி சேனல்கள் நடத்துகிற அரசியல் டிபேட்களிலேயும் யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் நாட்டு மக்கள் மத்தியில் தன்னுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லுகிற ஒரு மனிதன். அவர் தன்னை அரசியல் விமர்சகர் என்றும் அரசியல் திறனாய்வாளர் என்றும் பல்வேறு கோணங்களிலே அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறார். இன்றைக்கு டிவி சேனல்களிலே கலந்து கொள்ளுகிற அரசியல் விமர்சகர்களை எடுத்துக்கொள்ளுகிற போது பல்வேறு விமர்சகர்கள் சில அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களாக தத்தமது அரசியல் கட்சிகளுக்காக பேசுகிறவர்களாக நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் சில விமர்சகர்கள் எந்த அரசியல் கட்சிகளையும் சாராதவர்களாக தங்களுடைய பொதுவான கருத்துக்களை மக்கள் மன்றத்திலே எடுத்து வைப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அப்படி இந்த சேனல்களிலே கலந்து கொண்டு பேசுகிற திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னை எந்த கட்சியையும் சாராதவர் என்றும் தான் பொதுநிலையிலே இருந்து கொண்டு பொதுவாக பேசுகிற ஒரு அரசியல் திறனாய்வாளர் என்றும் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு கொள்ளுகிறார். ஆக இந்த திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய சமீப கால டிவி டிபேட்ஸை எல்லாம் நாம் பார்க்கிற போது அவர் தன்னுடைய பாதையை விட்டு விலகி செல்லுகிறாரோ என்கிற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஏன் அப்படிப்பட்ட அச்சம் ஏற்படுகிறதுன்னா, இன்னைக்கு சில டிவி சேனல்களிலே தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிற திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சேதாரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் குறித்து சில தவறான கருத்துக்களை மக்களுடைய பார்வைக்கு எடுத்து வைக்கிறவராகவும் இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கருத்துக்களை டிவி சேனல்கள் மூலமாக மக்கள் மன்றத்திலே சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையிலே தான் அருமைக்குரியவர்களே, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட ஒரு கடிதத்தை திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பாரத தேசத்தினுடைய பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு எழுதியிருக்கிறார். அவருடைய கடிதம் எவ்வாறாக அமைகிறது என்று சொன்னால், Respected Modiji, one, Annamalai need to continue as the state president. Two, if Nainar Nagendran is made state president, Nadars and Devendra Kula Velalars will desert B J P and support N T K led by Seeman. Three, Nadars are not taken for granted. Four, we wish Annamalai to continue and save the party as leader. Five, cutting across caste, he is accepted by everyone. Modi ji for P M two thousand twenty-nine, yours faithfully, S. Ravindran Duraisamy என்கிற ரீதியிலே அவருடைய கடிதம் முடிக்கப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய கடிதத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய முதல் பாயிண்ட் என்னன்னா, அண்ணாமலை மாநில தலைவராக தொடர வேண்டும். ஓகே, ரைட், அது அவருடைய சொந்த ஆசை, அதை நாம் விமர்சனம் செய்வதற்கு இல்லை. ரெண்டாவது சொல்லுதார், point number two, Nainar Nagendran மாநில தலைவராக நியமிக்கப்பட்டால் நாடார்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் பாஜகவை விட்டு வெளியேறுவதோடு சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பார்கள் என்கிற செய்தியை சொல்லுகிறார். மூணாவதாக அவர் சொல்லுகிறார், நாடார்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை.
நாலாவதாக சொல்லுகிறார், அண்ணாமலை தொடர்ந்து கட்சியை தலைவராக காப்பாற்ற வாழ்த்துகிறோம். ஐந்தாவதாக சொல்லுகிறார், ஜாதிகளை கடந்து அவர் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார் என்கிற செய்தியை சொல்லுகிறார். ஆக நான் நாட்டு மக்களை பார்த்து கேட்பதெல்லாம், ஒரு பொதுநிலை அரசியல் விமர்சகராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற திரு ரவீந்திரன் துரைசாமி என்கிற இந்த மனிதன் திடீரென, அதுவும் ஆறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மந்திரி வருகை தர இருக்கிற சூழலிலே இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலே அவருக்கு ஒரு கடிதத்தை இது போல எழுத வேண்டிய அவசியம் என்ன? திரு அண்ணாமலை அவர்களை அவர் தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறார் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டாடுகிறாரா? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்கிற ஆசையின் நிமித்தமாக கொண்டாடுகிறார் கொண்டாடுகிறாரா என்று கேட்டால் கிடையாது. ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பொறுத்த மட்டும் அவருடைய நோக்கம் என்னன்னா, அவருடைய ஆசை என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து விடக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து விடக்கூடாதுன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ் மாநில தலைவராக திரு அண்ணாமலை தொடர்ந்தாக வேண்டும். அண்ணாமலை தமிழ் மாநில பாஜக தலைவராக தொடர்கிற பட்சத்தில் அவர் மூலமாக தேசிய தலைமைக்கு சில அழுத்தங்களை கொடுக்கலாம். அந்த அழுத்தங்கள் மூலமாக அமையவிருக்கிற அதிமுக பாஜக கூட்டணியை தடுத்து விடலாம் என்கிற எண்ணத்தில், எதிர்பார்ப்பில் திரு ரவீந்திரன் துரைசாமி இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறார். ரவீந்திரன் துரைசாமி பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு எழுதிய அந்த கடிதத்தினுடைய இரண்டாவது பாயிண்டில் அவர் என்ன சொல்லுதாருன்னா, அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டால் நாடார் சமுதாயமும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் பாஜகவுக்கு வாக்களிக்கிற நிலையிலிருந்து மாறிவிடுவார்கள், அவர்கள் சீமானை ஆதரிக்க துவங்கி விடுவார்கள் என்பதை போல ஒரு கருத்தை சொல்லுகிறார். அருமைக்குரியவர்களே, நான் ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு மிக மிக பணிவாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நாடார் சமுதாய மக்கள் என்ன பாரதிய ஜனதா கட்சியை திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகுதான் ஆதரிக்கிறார்களா? திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, நாடார் சமுதாயத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக அருமைக்குரிய அண்ணன் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாரே, அவர் பொறுப்பில் இருந்தபோது நாடார் சமுதாயம் பாஜகவை ஆதரிக்கவில்லையா? நாடார் சமுதாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கவில்லையா? நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அருமைக்குரிய அண்ணன் பொன்னார் அவர்கள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே இருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வு பெற்றாரா இல்லையா? அவர் வெற்றி பெற்றாரா இல்லையா? அவர் மத்திய அமைச்சராக வந்தாரா இல்லையா? அருமைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, பதில் சொல்லுங்க. யார் ஓட்டு போட்டு அவர் வெற்றி பெற்றார்? அவர் என்ன நாடார் சமுதாயம் பாஜகவுக்கு வாக்களிக்காமல் கன்னியாகுமரியிலிருந்து வெற்றி பெற்று விட்டாரா? நீங்க என்ன பேசுறீங்க? நாட்டு மக்களை எப்படி குழப்புறீங்க நீங்க? நாடார் சமுதாயம் அண்ணாமலை தலைவராக இருந்தால்தான் வாக்களிப்பார்கள், அண்ணாமலை தலைவராக இல்லைன்னா வாக்களிக்க மாட்டார்கள் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை, இன்றைக்கு தவறான ஒரு அபிப்பிராயத்தை நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி முயற்சி செய்கிறார்னா ரவீந்திரன் துரைசாமியுடைய நோக்கம் என்ன? அருமைக்குரியவர்களை, நான் ஏற்கனவே சொன்னதை போல அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற அந்த ஒற்றை எஜெண்டாவிலே அவர் செயல்படுகிறார். இதனாலே ரவீந்திரன் துரைசாமிக்கு கிடைக்கிற லாபம் என்ன? ரவீந்திரன் துரைசாமி யாருக்கு விலை போயிருக்கிறார்? சில பேட்டிகளை அவர் பேசுகிற போது நாம் பார்க்கிற போது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி சேரல அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றும்னு சொல்லுதார். நான் கேட்கிறேன் அருமைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களை, நீங்க வந்து அண்ணாமலை மாற்றப்பட்டால் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்குகள் தாவேக்காவுடைய தலைவர் விஜய்க்கு போயிரும்னு சொன்னா ரைட்டு, ஒத்துக்கொள்வோம். விஜயை நீங்க வந்து ஏற்றுக்கொள்கிறீர்களான்னா கிடையாது. நீங்க என்ன சொல்லுதீங்க? உங்களுடைய பேச்சுக்களை பார்க்கிற போது தெரிகிறது, விஜயை நீங்க வந்து அன்ப்ரூவ்டு பாலிட்டிஷியன் சொல்லுதீங்க. திரு விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசியல்ல வந்து மூணு நாலு சதவீதத்தை தாண்ட முடியாதுன்னு பேசுறீங்க. அப்படி பேசுகிற திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, நீங்கள் வந்து என்டிகேயுடைய தலைவர் மரியாதைக்குரிய சீமான் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள். சீமான் அவர்கள் பத்து சதவீதம் பதினைந்து சதவீதத்தை கடந்து விடுவார் என்றெல்லாம் நீங்கள் பேசுகிறீர்கள். ஆக அண்ணாமலை மாற்றப்பட்டால் பாஜகவுடைய ஓட்டுக்கள் மடைமாற்றம் செய்யப்படும், அது சீமானுக்கு போய்விடும் அப்படின்னு பேசுறீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கைப்பற்றி விடும்னு பேசுறீங்கன்னா எங்களாலே புரிந்து கொள்ள முடிகிறது. திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சோரம் போய்விட்டீர்கள். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விலை போய்விட்டீர்கள். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தந்திருக்கிற ஒரு ஹிடன் அஜெண்டாவுக்கு கீழே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ரவீந்திரன் துரைசாமியினுடைய ஆசை என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி உருவாகிவிடக் கூடாது. அப்படி இந்த கூட்டணி உருவாகாத பட்சத்தில் தமிழ்நாட்டிலே போட்டி என்பது ஏற்படுகிற போது அந்த போட்டியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிடக் கூடும் என்று சொல்லி அவர் நினைக்கிறார். நான் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், கடந்த மார்ச் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் டெல்லி பட்டணத்துக்கு சென்றார். இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் டெல்லி பட்டணத்தில் இருக்கிறார். இங்கே நியூஸ் பதினெட்டு டிவி சேனலுடைய டிபேட்டில் ரவீந்திரன் துரைசாமி கலந்து கொண்டிருக்கிறார். பேசுகிறவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்னா, பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறார்னு. இவர் மறுக்கிறார், இல்ல நடக்காது, அவருக்கு அதற்கான அந்த வாய்ப்பு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படவில்லை இல்லை என்று சொல்லுகிறார். மரியாதைக்குரிய நெறியாளர் கார்த்திகை செல்வன் அவர்கள் சொல்லுகிறார், என்னன்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உள்துறை அமைச்சருடைய வீட்டுக்கு இதோ சென்று கொண்டிருக்கிறார், அவர் சென்று விட்டார், உள்துறை அமைச்சரை சந்திக்கிறார். அந்த டிவி டிபேட்ல அருமைக்குரியவர்களே, நீங்கள் அந்த டிபேட்டை பாருங்க, அந்த ரவீந்திரன் துரைசாமியினுடைய முகம் எப்படி மாறுதுன்னு பாருங்க. அங்க உள் எங்களுடைய பொதுச் செயலாளர் போயிட்டாரு, உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இவருடைய முகம் செத்து போகிறது. இவருடைய முகத்தை பார்க்கிற போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இவருடைய முகம் அப்படியே மாறுகிறது. அதற்கு பிறகு சொல்றார், இல்லை இல்லை இது நடக்காது, அண்ணாமலை இருக்கும் வரை நடக்க விட மாட்டாரு, சீட் ஷேரிங்ல இது போயிரும், சீட் ஷேரிங்ல அண்ணாமலை வந்து கரண்டா இருப்பாரு, அவர் கேட்கிற சீட்டுகளை அண்ணா திமுகவால கொடுக்க முடியாது, ஆக இந்த கூட்டணி நடக்காது என்று சொல்லி அந்த இடத்திலேயும் பேசுகிற மனிதனாக ரவீந்திரன் துரைசாமி இருக்கிறாருன்னா, ரவீந்திரன் துரைசாமியுடைய பெயர் அரசியல் விமர்சகரா இல்ல அரசியல் புரோக்கரா என்பதை அதிமுக தொண்டன் இன்னைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார். நான் ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் வந்து பொதுவான அரசியல் விமர்சகர்னா பொதுவா பேசுங்க, இல்லைன்னா திமுகவுக்காக பேசுங்க.
ஜாதிகளை பேசி தமிழ் மண்ணிலே நீங்கள் யாரையும் குழப்ப முடியாது. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நாட்டு மக்களை பொறுத்தமட்டிலே இன்றைக்கு ஜாதிகளையும் மதங்களையும் கடந்தவர்களாக இருக்கிறார்கள். அண்ணா திமுக ஜாதிகளையும் மதங்களையும் கடந்த கட்சியாக இருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணா திமுகவுக்கானது. பாஜக அண்ணா திமுக கூட்டணி உருவாவதையும் எவராலும் தடுக்க முடியாது. இந்த கூட்டணி வெல்லும். தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துக்கு புரட்சி தமிழர் வருவார், வருவார். நன்றி, வணக்கம்.